ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து நான்காம் திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு மிகுந்த ஆழ்ந்து கிருஷ்ணனிடம் ஈடுபட்டு பாடிய திருமங்கையாழ்வார் பாடிய பாடல்கள் இந்த நான்காம் திருமொழியில் அமைந்திருக்கின்றன. யசோதை பிராட்டி பாவனையிலே யசோதை கண்ணனெம்பெருமானை அம்மம் முன்னவா என்று அழைக்கும் பாடல்கள் இந்த நான்காம் திருமொழியிலே. முன்பாடலில், அதாவது மூன்றாவது பாசுரத்திலே, தெருவில் விளையாடி கொண்டிருந்த கண்ணன் தெருவிலே விளையாடி கொண்டிருக்கிறான், அவளை வருந்தி வருந்தி அழைக்கிறாள் என்று பார்த்தோம். விளையாடி கொண்டிருந்த கண்ணன் அழைத்த உடனே யானைக்குட்டி போல பிடிக்கு அகப்படாமல் இருக்க உனக்கு விளையாடுவதற்கு நிலாவை பிடித்து தருகிறேன் என்று சொல்லி யசோதை இந்த பாடலிலே கண்ணனை அழைப்பதாக ஆழ்வார் கூறுகிறார். மக்கள் பெரு தவம் போலும் மக்கள் பெரு தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா. மக்கள் பெரு தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா மதக்களிறு அண்ணாய் செக்கர் இளம்பிள்ளை தன்னை செக்கர் இளம் பிழை தன்னை வாங்கி நின் கையில் தருவன் செக்கர் இளம்பிழை தன்னை வாங்கி நின் கையில் தருவன் ஒக்கலை மேலிருந்து அம்மம் உகந்து இனிது உண்ண நீவாராய். செக்கர் என்றால் செவ்வானம், செவ்வானத்தில் இருக்கக்கூடிய இளம் பிறையை, அந்த சந்திரனை பிடித்து உனக்கு உன் கையிலே தருவேன், நீ வந்து என் ஒக்கலையில் என்னுடைய இடுப்பிலே வந்து உட்கார்ந்து மேலே இருந்து அம்மம் உகந்து இனிது உண்ண வாராய் என்று யசோதை பிராட்டி கண்ணனை அழைக்கிறாள். மக்கள் பெரு தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா மதக்களிறு அண்ணாய் செக்கர் இளம் பிழை தன்னை வாங்கி நின் கையில் தருவன் ஒக்கலை மேலிருந்து அம்மம் உகந்து இனிது உண்ண வாழா வாராய் என்கிறாள் யசோதை பிராட்டி. இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். வையத்து வாழும் மடவார், இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே வாழும் மகளிர் அவருடையவும், மக்கள் பிறர் கண்ணுக்கு மற்றுமுள்ள மனிதர்கள் ஆடவர்கள் அனைவருடைய கண்களுக்கு மக்கள் பெருதவம் போலும், பிள்ளை பெருகைக்கு நோர்க்கும் தவமே ஒரு வடிவெடுத்தது போல. அந்த தவம் பிள்ளை பெற வேண்டும் என்று செய்யக்கூடிய தவம் இருக்கிறது அல்லவா, அந்த தவமே ஒரு பிள்ளை வடிவாக வந்தால் எப்படி இருக்குமோ அதை ஒக்கும் முதல்வா, அப்படி இருக்கும் உலக காரணனே, முதல்வனே, தலைவனே. கண்ணன் மக்கள் பெண்களுக்கும் ஆடவர்களுக்கும் கண்ணனை பார்த்தால் பிள்ளை பெற வேண்டும் என்று செய்கின்ற நோன்பே, அந்த தவமே ஒரு பிள்ளையாக வந்திருக்கிறது என்று சொல்லும்படியாக இருப்பானாம். மதகளிறு அண்ணாய், மதக்களிறு போல்வாய், மதம் பிடித்த யானை போன்றவனே, யானைக்குட்டி போன்றவனே என்று சொல்லலாம். செக்கர் இளம் பிறை தன்னை, செக்கர் இளம் பிழை என்று இருக்கிறது. செக்கர் இளம் பிறை தன்னை, சிவந்த வானத்தில் இருக்கும் இளம் பிழையை வாங்கி நின் கையில் தருவன், வலிய பிடித்து உன் கையிலே கொடுப்பேன். அந்த வானத்திலே, செவ்வானத்திலே இருக்கக்கூடிய அந்த இளம் பிறையை பிடித்து உன் கையிலே கொடுப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும்? ஒக்கலையில் நீ இருந்து, ஒக்கலை மேலிருந்து, என் இடுப்பின் மேல் அமர்ந்து கொண்டு அம்மம் உகந்து இனிது உண்ண, பாலை மகிழ்வாக இருந்து உண்பதற்கு நீ வாராய், வருவாயாக என்பதுதான் இந்த பாடலுக்குரிய பதவுரை. இதன் தேர்ந்த பொருள் என்ன? வையத்து நாட்டிலே வாழும் பெண்கள் மற்றும் உள்ள மனிதர்கள் ஆகியோரின் கண்களுக்கு பிள்ளை பெறுவதற்கு நோக்கும் தவமே அந்த நோன்பு தானே ஒரு வடிவெடுத்து கொண்டதோ என்று சொல்லும்படியாக இருக்கின்ற உலக முதல்வனே, மதம் பிடித்த யானை போல் செருக்கி இருப்பவனே, செவ்வானத்தில் இருக்கின்ற பிறைச்சந்திரனை பிடித்து உன் கையிலே கொடுப்பேன், என் இடுப்பிலே இருந்து கொண்டு பாலை மகிழ்வாக இனிமையாக உண்பதற்கு நீ வரவேண்டும் என்கிறாள் யசோதை. வையத்து வாழும் மடவார் பிறர் மக்கள் கண்ணுக்கு மக்கள் பெருதவம் ஒக்கும் முதல்வா என்று கொன்று சேர்த்து படிக்க வேண்டும், கொண்டு கூட்ட வேண்டும். வையத்து வாழும் மடவார் பிறர் மக்கள் கண்ணுக்கு மக்கள் பெருதவமுக்கும் முதல்வா என்று பார்த்தால் பொருள் எளிதாக விளங்கும். இதில் இந்த போலும் என்று இருப்பது அசை, அதற்கு பொருள் ஒன்றும் இல்லை. இந்த நாட்டிலே வாழ்கின்ற பெண்கள் என்ன, பொதுவாக மனிதர்கள் என்ன, ஆக எல்லோருடைய கண்ணுக்கும் பிள்ளை பெறுவதற்கு நோர்க்கும் நோன்புதான் இப்படி ஒரு வடிவு கொண்டதோ என்னும்படியாக புலப்படுகிறவனே என்கிறார். யார் கண்டாலும் இவன் நம்முடைய குழந்தையாயிருக்க கூடாதா? கண்ணன் கண்ணனை பார்த்து அந்த அழகிலே போகிற ஒருவர்களெல்லாம் இந்த பெண்கள் எல்லாம் தங்கள் இடுப்பிலே எடுத்து வைத்து கொண்டு இருப்பார்களாம்.
பெரிய தாய்மார்கள் குழந்தைகள், குழந்தை இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை நமக்கு வேண்டுமே என்று ஆசைப்படுவார்களாம். அப்படி இவன் இந்த கண்ணன் நம்முடைய குழந்தையாயிருக்க கூடாதோ என்று அனைவருமே ஆசைப்படும்படியாக திவ்ய சுந்தர மங்கள விக்கிரகம் படைத்தவனே, அவ்வளவு அழகு வாய்ந்த தலைவனே என்று பொருள் கொள்ள வேண்டும். இவன் நடக்கிற நடை யானை நடப்பது போல நெஞ்சை கவர்வதாயிருந்ததனால் மதகளிறு அன்னாய், மதகளிற்று அன்னாய் என்று சொல்கிறாள். மதம் பிடித்த யானை போல நடக்கிறாய். அது எப்படி செருக்கி நடக்கும், கம்பீரமாக நடக்கும். யானையே பார்ப்பதற்கு அழகு, அது நட நடையே ஒரு பெரிய சிறப்பு. யானையை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கும். யானையும் எம்பெருமானும் ஒன்று என்று சில திருமொழிகளுக்கு முன்பு நாம் விரிவாக அனுபவித்திருக்கிறோம். பத்து பன்னிரெண்டு பாயிண்ட்கள் கொண்டு நாம் அனுபவித்திருக்கிறோம், நினைவிலே கொள்க. இப்படி அசோதை பிராட்டி தன்னை புகழ்ந்து கொண்டு அழைப்பதை கண்ட கண்ணபிரான், அம்மா உன் சூதெல்லாம் எனக்கு தெரியும், நீ என்னை புகழ்ந்து பேசுவதெல்லாம் கிட்டே அழைத்து கொள்வதற்குத்தானே. நேற்றெல்லாம் நான் சந்திரனை பிடித்து தா, சந்திரனை பிடித்து தா என்று உன்னை எவ்வளவோ கேட்டு கேட் வேண்டி கேட்டும் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடி வா என்றும், அம்புலி கடிதோடி வா என்றும், விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடி வா என்றும், வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடுவா ஓடிவா என்றும் சந்திரனை அழைப்பது போல ஆசை காட்டிவிட்டு வஞ்சித்து ஒளிந்தாய். எனக்கு அந்த சந்திரனை பிடித்து தரவே இல்லை. இப்போது சந்திரனை பிடித்து தருகிறேன் என்று சொல்கிறாய். அவனை பிடித்து என் கையில் தந்தால் ஒழிய நான் உன் அருகிலே வரமாட்டேன் என்று சொல்லி தள்ளி நின்றானாம். நெடுந்தூரத்தில் நின்றான். உடனே யசோதை பிராட்டி, குழந்தாய் குறை கூறாதே, இன்று இளம்பிறையை பிடித்து அவசியம் உன் கையில் தந்திடுவேன் வா என்று யசோதை அழைக்க, கண்ணபிரான் சிறிது அருகே வந்து நின்று கொண்டு, இதோ வந்தேன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் தாயை பார்த்து. பிரானே, என் இடுப்பிலே உட்கார்ந்து மேலிருந்து இடுப்பின் மேல் இருந்து கொண்டு ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறைமுறையாய் ஏங்கி ஏங்கி அம்மம் உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறாள். என்று அம்மம் உண்ண வேண்டும் என்றல்லவா நான் ஆசைப்படுகிறேன், அது அதற்கு இசைந்து நீ வர வேண்டும் என்று அழைக்கிறாள் யசோதை பிராட்டி. செக்கர் என்றால் செவ்வானம் என்று பொருள். குழந்தைகள் ஆகாயத்தில் சந்திரனை கண்டி விரு கண்டு விரும்பி அவனை கையில் பிடித்து தரும்படி கேட்பதும் வேண்டுவதும் அவற்றின் மகிழ்ச்சிக்காக, அந்த குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக தாய் தந்தை முதலானோர் சந்தமாமா வா வா என்று அழைத்து, நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா என்று அழைத்து பொழுதுபோக்குவதும் உலக இயற்கைதானே.
எம்பெருமான் மனித ஜாதியில் அவதரித்த காரணத்தினால் இந்த விருப்பத்தையும் கொண்டிருந்தான் என்பது பெரியாழ்வார் திருமொழி ஒன்று நான்கிலே தன்முகத்துச் சுட்டி என்னும் திருமொழியிலும் விரிவாக கண்டிருக்கிறோம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அருளி இருக்கக்கூடிய உரையினை பார்க்கலாம். வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் இவர்கள் கண்ணுக்கு மக்கள் பெருதவம் போலும் ஒக்கும் முதல்வா. நாட்டில் வாழக்கூடிய மகளிர் மற்றவர்களான ஆடவர் இவர்களது கண்ணுக்கு இனி இவர்கள் கண்ணுக்கு பிள்ளை பெறுவதற்கு நோக்கும் தவம்தான் ஒரு வடிவு கொண்டது போல, தவம் தான் ஒரு வடிவு கொண்டது போல இருக்கின்றவனே. மதக்களிறு அண்ணாய் உலவுதலே உலாவுதலே இனிதாயிருக்கும்படி ஆக யானை போல இருக்கிறவனே. செக்கர் இளம் பிள்ளை தன்னை வாங்கி நின் கையில் தருவன். சிவந்த வானம் இருக்கிறபடி கண்டாயே, அதற்கு பின்னணியாக பிறை இருக்கிறபடியையும் கண்டாயே, அந்த பிறையை வாங்கி உன் சிவந்த கைகளிலே நான் தருவேன். ஒக்கலை மேலிருந்து அம்மம் உண்ண அம்மம் உகந்து இனிது உண்ண நீவாராய். என் இடுப்பிலே பொருந்து இருந்து அதனின்றும் இறங்காமல் நிலையாக அமர்ந்து விரும்பி இனிதாக பால் குடிக்க நீ வாராய் என்கிறாள் அசோதை பிராட்டியின் பாவனாய பாவனையிலே ஆழ்வார். அற்புதமான ஒரு ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். மக்கள் பெருதவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா. மதகளிறு அன்னாய் செக்கர் இளம்பிழை தன்னை வாங்கி நின் கையில் தருவன் ஒக்கலை மேல் இருந்து அம்மம் உகந்து இனிதுண்ண நீ வாராய் என்று யசோதை பிராட்டி கூறுவதாக இந்த பாசுரத்திலே ஆழ்வார் அருமையாக அனுபவித்து தந்திருக்கிறார். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.